வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய காலை சமையல் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், மெதுவடை, சாம்பார் வெங்காயம் மட்டும் போட்டு சாம்பார், அடுத்து தேங்காய் சட்னி. வெண்பொங்கல் நம்ம நெய் விட்டு தாளித்தம் செஞ்சிடுறோம். தட்டில் பரிமாறும்போது ஒரு பெரிய குழிக்கரண்டியில் உள்ள நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு பொங்கலை அள்ளி பிளேட்டில் வைங்க. ருசியும் மணமும் சாஃப்ட் தன்மை, மென்மைத்தன்மையோடு ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைய காலை சமையலில் வந்து விறுவிறுப்பாக நான் கடகடன்னு செஞ்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சதும் உளுந்துக்கு ஊற வச்சிட்டேன். ஊற வச்சுட்டு தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டு அது ஒரு அலம்பு அலம்பிட்டு வெண்பொங்கலும் வச்சு எடுத்துட்டேன். மெதுவடை சுட சுட சாப்பிட்ற டைம் போட்டு கொடுத்துட்டேன். அதனால் எளிமையாக சீக்கிரமாக என் வேலையை வந்து பிளான் பண்ணி நான் செஞ்சதுனால, யோசித்து செஞ்சதுனால சீக்கிரம் முடிச்சிட்டேன். மூக்கடலை முதல் நாளே ஊற வச்சுட்டேன் மத்தியானம் சமையலுக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெவியான சமையல் தாங்க. மூக்கடலை வேக வச்சுட்டு பாதி குருமா சன்னாக்கு எடுத்து வச்சுட்டேன். மூக்கடலையில் வந்து மாங்காவை கொஞ்சம் பழுத்த மாங்காவை பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு அரைத்த குருமாக்கு அரைத்த மசாலா 2 ஸ்பூனு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்தம் செஞ்சுட்டு அப்படியே இந்த மூக்கடலை மசாலாவோடு சேர்த்து நல்லா பச்சை வாடை போக வதக்கி எடுத்துட்டேன். மாங்காய் சேர்த்து வச்சதுனால மணம் வந்து சுவையும் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து தக்காளி ரசம். இந்த ரசம் நான் நேற்று வச்ச ரசம் தான். இதில் பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்து கூட்டி வச்சுட்டேன். அடுத்து வந்து நீங்கள் பார்க்குறது வந்து சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த கிரேவி. இந்த மிளகுக்கறி கிரேவி வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு நல்ல தலையை நல்லெண்ணெய் விட்டு கொடுக்கறதுனால இடுப்புக்கு வலு சேர்க்கும். அது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. நல்ல சீரகம் வந்து 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு 5-6 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதற்கு பூண்டு சாம்பார் வெங்காயம் தான் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டியது இருக்கும். அடுத்து வந்து கொஞ்சமாக இதற்கு காரம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், ஏற்கனவே மிளகு அதிகமாக காரத்துக்கு சேர்த்துருக்கோம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா போதுமானது. 1 ஸ்பூன் மிளகு கூட இதில் சேர்த்துக்கலாம். 4 துண்டு வந்து தேங்காய் சில்லு போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் வச்சிடுங்க. வச்சிட்டு ஒரு அரை குழி கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. இதில் பட்டை, பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. ஏலக்காய் கிராம்பு இல்லைன்னா கூட பிரிஞ்சி இலை கண்டிப்பாக சேர்க்கணும். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுருங்க. வதங்கினதும் அந்த கிரேவியை, அரைச்ச கிரேவியை அதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நீங்கள் நல்லெண்ணெயிலே இந்த கிரேவியை நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்கணும். இந்த கிரேவியில் முக்கால்வாசி பூண்டு, சாம்பார் வெங்காயம் அதில் தான் இந்த கிரேவி செய்கிறது. பூண்டு அரைச்சி விட்டது போக உங்களுக்கு வேணும்னா பூண்டு வந்து தனியாக உரித்து கூட இந்த கிரேவியில் சேர்த்து செய்யலாம். ஏன்னா பூண்டு வந்து வயிற்றில் இருக்கிற கசடெல்லாம் வெளியே தள்ளிடும். அதுக்காக தான் இந்த பூண்டு நல்லெண்ணெய் கிரேவி வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இது வந்து செய்து கொடுப்பாங்க. அது மட்டன் சாப்ஸுக்கும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் செய்வாங்க. அதுலேயும் நல்லெண்ணெய் விட்டு சுருள சுருள நல்ல கிரேவி பதத்தில் வச்சு சாதத்தில் போட்டு சுட சுட சாதத்தில் பெரட்டி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்து பார்ப்பீங்க. இதில் வந்து நம்ம வந்து முட்டையை அவிச்சு கூட முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 முட்டை அவிச்சு இதில் சேர்த்துருக்கேன் முழுசாவே. அடுத்து வந்து நைட்டு வந்து பரோட்டா செய்யலான்ட்டு நான் வந்து மூக்கடலை அதை சன்னா உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சுட்டேன். குருமாவும் தாளித்து கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. இந்த சைடு பழுத்த ஒரு மாங்காய் வந்து ஊறுகாய்க்காக தாளித்தம் செஞ்சுருக்கேன். அடுத்து வந்து சன்னா சுண்டல் மாங்காய் போட்டு மசாலா போட்டு செஞ்சதும் அதுவுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வேலை அதிகம், ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுத்தது எனக்கு. ஏன்னா வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு குழம்பு நான் வச்சதுனால எனக்கு வந்து நேரம் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்தது. சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாக எடுத்து ஒரு பக்கம் மாடியில் துணி போட்டு இருட்டவும் அதை போய் எடுக்கவும் திருப்பியும் வெளிச்சம் வரவும் போடவும் இந்த வேலைகளுக்கு நடுவில் அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்து வந்து இந்த மாதிரி மிளகு கறி கிரேவி வந்து நீங்கள் வந்து சோயா போட்டு கூட, சோயா சங்கு இருக்கு இல்லைங்களா, அது போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அடுத்து வந்து வெறும் பிளெயினாக இந்த கிரேவி கூட்டு மட்டுமே நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சோயா சங்கு அப்புறம் மட்டன் பீஸ் சாப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவும் சேர்த்து நம்ம செய்யலாம். அது இதெல்லாம் இல்லை வேறு எதுவுமே இல்லைன்னா பிளெயினாக வச்சிடுங்க. நல்லா தலைய தலைய நல்லெண்ணெய் விட்டு சுட சுட சாதத்தில் பரிமாறுங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் இந்த கிரேவி வந்து உகந்ததாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளை சமையல் நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி.